இந்த புத்தக கண்காட்சி இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டாலும் இன்னும் 10 தினங்களுக்கு இங்கே இருக்கிறது. ஆனால் தான் நான் குறிப்பிட்டேன், இங்கே பல்வேறு இந்த 10 தினங்களுக்கு சிறந்த எழுத்தாளர்கள் எல்லாம் இங்கே பேச இருக்கிறார்.
அதை நம்முடைய மாவட்ட மக்கள் அவை நீங்கள் சுவைத்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். புத்தகம் வாங்குவது என்பது ஒரு முதலீடே. அது ஏதோ புத்தகம் வாங்குறதுன்னு சாதாரண நினைக்காதீங்க. நம்ம புத்தகம் வாங்குறோம்னா நம்ம வீட்டில் வச்சுன்னா ஒரு முதலீடு வச்சிருக்கிறோம்னு அர்த்தம். எப்படி நம்முடைய அருமை என்னுடைய நண்பர் பன்னீர்செல்வம் எப்படி இடங்கள்லாம் வாங்கி போட்டு முதலீடு முதலீடு சொல்லுகிறாரோ அதே போல புத்தகம் என்பதே ஒரு முதலீடு தான். நான் எப்படித்தான் எண்ணி பார்க்கிறேன். மொழியினுடைய புலமை அதன் மூலமாக நாம் பெற முடியும். மூளை வளர்ச்சி அதிகரிக்கும். பகுத்தறிவு மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் புத்தகத்தை படிக்க வேண்டும். நான் புத்தகத்தை படிச்சதால் தான் நான் பகுத்தறிவாளர் ஆனேன். இல்லைன்னா நான் பகுத்தறிவாளர் ஆயிருக்க முடியாது. நான் புத்தகம் தான் அதற்கு காரணம். வாசிப்பு வெற்றிகரமாக இருந்தால்தான் மனிதன் வெற்றி அடைய முடியும், வெற்றியை உருவாக்க முடியும், பொது அறிவை தரும், வாழ்க்கையை நம்ம வளமாக வைத்துக் கொள்ளும். நான் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் காலையில் நான் கலந்து கொண்டேன். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டார். நான் அந்த வாழ்க்கை வளமாக என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு காலை நிகழ்ச்சி. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கேரள மண்ணிலே பிறந்தவர். ஒரு காலத்திலே கேரளா என்பது நம்முடைய நாடுதான். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திராவிட நாடு. அது திராவிட நாடு என்று சொன்னால் சென்னை மாநிலம், கேரள மாநிலம், கர்நாடக மாநிலம், ஆந்திர மாநிலம் நான்கு சேர்ந்தான் திராவிட நாடு. ஆனா கேரளா ஏதோ புதுசு என்று நினைக்க வேணாம், அது நம்ம நாடுதான். அந்த கேரள நாட்டிலே திராவிட நாட்டிலே பிறந்த ஆலப்புழைக்கும் பக்கத்திலே பிறந்த இந்த பிரசாந்த் IAS என்கிற அதிகாரி ஒரு கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, நான் எங்கேயோ ஒரு கிராமத்திலே பிறந்தவன், என்னுடைய முன்னோர்கள் எல்லாம் பெரிய படிப்பாளிகள் எல்லாம் கிடையாது, ஒரு கிராமத்தில் நான் பிறந்தவன். நான் இந்த சாதாரண கிராமத்திலே பிறந்தவன் பக்கத்திலே இருக்கிற நகரத்திற்கு சென்று தினமும் அன்றாடம் நான் நூலகத்திலே புத்தகத்தை வாசித்தனுடைய விளைவு என்னுடைய மூளை விரிவாக்கம் பெற்றது. அதன் மூலமாக நான் IAS அதிகாரியாக நான் இன்னைக்கு தேர்ச்சி பெற்று ஒரு மாவட்ட நிர்வாகத்திற்கு நான் வந்துகிறேன் என்று சொன்னால் அதற்கு எனக்கு உந்து சக்தியாக இருந்தது நூலகம்தான் என்று குறிப்பிடுகிற பொழுது, ஆக வாழ்வை வளமாக்குவதற்கு இந்த படிக்கிற நூலகத்தை பயன்படுத்துகிற அந்த எண்ணம் வர வேண்டும். சில பேர் சொல்றான், டாக்டர் இது பிபி இருக்குது, 140 தாண்டுது என்று சொல்லுகிறார்கள். இந்த 140 தாண்டுகிற அந்த பிபி, ஏன்னா இப்ப மருத்துவர் அங்க எப்படி இருக்கிறாருன்னு சொல்றேன். அதை மாதிரி தாண்டவர்களுக்கு வேற ஒன்றும் வேணாம், ஒரு அரை மணி நேரம் புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க, பிபி தனியாக குறையும்.
ஒரு ஆய்வாளர் இப்படித்தான் சொன்னான், முகம் சிரித்துக் கொண்டே இருங்கள். யார்கிட்ட பார்த்தாலும் எல்லாத்தையும் பறி கொடுத்த மாதிரி பார்க்காதீங்க, நீங்கள் சிரித்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் சிரித்தால் உங்கள் வாழ்க்கையினுடைய வாழ்வு நீளும் என்று சொன்னான். இன்னொருவர் சொன்னான், ஒரு ஆய்வாளர் சொன்னான், இது போன்ற பொது நிகழ்ச்சிக்கு போனால் யாராவது பேசினால் இரண்டு கையும் தட்டி தட்டி நீங்கள் தட்டினால் உங்க வாழ்க்கை ரொம்ப நேரம் ஆகும். சில பேர் பொதுக்கூட்டத்துக்கு வர்றான், நிகழ்ச்சிக்கு வர்றான், ஏதோ கையை விலங்கு போட்ட மாதிரி அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது. கையை தட்டினால் உன் ஆயுள் நீளும் என்று சொல்லுவது அந்த ஆய்வாளர் படித்த காரணத்தினால் தான் சொல்ல, படிக்கலாம் எப்படி சொல்ல முடியும்? ஆனால் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு படிக்க வேண்டும். வாழ்வுக்கு வழிகாட்டி அதுதான். சில பேர் மேடையில சொல்லுவான், எனக்கு இதுதான் வழிகாட்டினவர் என்ன, அவருக்கே வழி தெரியாது இருக்கிறார், அவர் எப்படி இன்னொருத்தருக்கு வழிகாட்ட முடியும்? யோசித்து பாருங்க. அவரே வழி தெரியாமல் தான் மேடையில தத்தளித்துக் கொண்டிருக்கிற போய் வழிகாட்டி தத்துவம் அல்ல. வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னால் புத்தகம் தான் வழிகாட்ட முடியும். ஏன்னா புத்தகத்தின் மூலமாகத்தான் பல்வேறு செய்திகளை, உலக பழக்க வழக்கங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆக வாசிப்பது என்பது அன்றாட பழக்கமாக நீங்கள் கொண்டு வர வேண்டும். நான் மனந்திறந்து பேசுகிறேன். என்னை பொறுத்தளவுக்கு இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதைப் போல அரசு சுமைகள் பணியின் காரணமாக எனக்கு சுமைகள் இருந்தாலும் பல்வேறு மனதிலே நண்பர்களோடு பேசுகிற பொழுது நெருடல்கள் இருந்தாலும் அவைகளெல்லாம் நான் எப்படி போக்கிக் கொள்கிறேன் என்று சொன்னால், இரவு 10 மணிக்கும் இடைப்பட்ட 12 மணிக்கும் தினமும் நான் படிக்கிற காரணத்தினால்தான் தினமும் நான் மறுநாள் புதியவனாகவே நான் பிறக்கிறேன். படிக்கவில்லை என்று சொன்னால் எனக்கு மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். என்னுடைய வேலைப்பணி அப்படி. ஆனால் என் வாழ்க்கையிலேயே நான் அதை வாசிக்கிற பழக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். ஆக நம்மை இந்த புத்தகம் தான் நம்மை இணைத்திருக்கிறது, நம்முடைய உறவை இணைத்திருக்கிறது, பண்பாட்டை இணைத்திருக்கிறது, உறவு முறையை இணைத்திருக்கிறது, தமிழக வரலாறை இணைத்திருக்கிறது. இங்கே நம்முடைய மாவட்ட கண்காணிப்பாளர் சொல்லுகிற பொழுது நூற்றாண்டை கணக்கிட்டார்கள். நாம் 20, 21 நூற்றாண்டை இப்படித்தான் நாம் கணக்கிடுகிறோம். அந்த கணக்கிடுவதற்கு நமக்கு ஒரு இணைப்பாக இருப்பது 1ஆம் நூற்றாண்டில் அடையாளப்படுத்தப்பட்ட நூல் தொல்காப்பியம், 2ஆம் நூற்றாண்டில் அடையாளப்பட்ட நூல் சங்க இலக்கியங்கள், 3ஆம் ஆண்டிலே நமக்கு அடையாளப்படுத்தப்பட்ட நூல் சீதருக்கு சொன்னா பிடிக்கும் ஆன்மீக நூல், அதுதான் திருவாசகம். 4ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்படுத்தப்பட்ட நூல் ஆசார கோவை, 5ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்பட்ட நூல் பெருங்காதி, 6ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்பட்டது கல்லாடம், ஏழாம் நூற்றும் எட்டாம் நூற்றாண்டிலும் அடையாளப்படுத்தப்பட்டது சைவ குரவர்கள் என்று சொல்லப்பட்ட அப்பரர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் என்று சொல்லப்பட்ட அந்த சைவ குரவர்கள் பாடிய நூல் தேவார பாடல்கள். ஒன்பதாம் நூற்றாண்டிலே அடையாளப்படுத்தப்பட்டது 12 ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தங்கள். 10ஆம் நூற்றாண்டில் அடையாளப்பட்டது சமணர்களால் அன்றைக்கு கொண்டு வந்த சீவக சிந்தாமணி. 16ஆம் நூற்றாண்டிலே குன்றத்தூரிலே பிறந்த பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார். 12ஆம் நூற்றாண்டிலே அடையாளப்படுத்தப்பட்ட நூல் கந்தபுராணம். பிற்பகுதியிலே அடையாளப்படுத்தது என்னென்று சொன்னால் திருவண்ணூரிலே சடையப்பவர்களால் ஆதரிக்கப்பட்ட நம்முடைய கம்பன் எழுதிய கம்பராமாயணம். ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். வால்மீகி ராமாயணம் என்று ஒரு ராமாயணம் இருந்தது. கம்பராமாயணம் என்று இன்னொரு ராமாயணம் கண்ணுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. அந்த இலக்கியம் சிறிய வயதிலேயே நான் ஒரு பக்கத்துல பகுத்தறிவாதியா இருக்கிறேன், இன்னொரு பக்கம் எப்படி எனக்கு கம்பராமாயணம் பிடிக்கிறது வேலுக்கு? இது ஒரு கேள்வி என் நண்பர்கள் மத்தியில. நீங்க ஒரு பகுத்தறிவாளர், 13 வயதுல இருந்தே நீங்க பகுத்தறிவாளராக இருக்கிறீங்க. திருவண்ணாமலையில மண்டி தெருவிலே 13 வயதிலே பெரியார் பேச்சை கேட்டவன் நான் பகுத்தறிவாளராக நான் மாற்றப்பட்டேன். ஆனால் எப்படி கம்பராமாயணம் வேலுக்கு பிடிக்கிறது? ஆக ஏற்கனவே எழுதிய வால்மீகி ராமாயணத்திற்கும் கம்பராமாயணத்துக்கும் ஒப்பிடுகிற பொழுது வால்மீகி ராமாயணம் தமிழ் பண்பாட்டிற்கு ஏற்றுக்கொள்ளாத நூலாக இருக்கிறது, அத்தனை அபத்தமாக இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து மாற்றி தமிழ் பண்பாடு கிடைக்கா, தமிழ் பண்பாடு கெடாமல் ஒரு இலக்கிய தோன்றலாக கம்பராமாயணம் எழுதிய காரணத்தால் அந்த கம்பராமாயணம் எனக்கு பிடித்தது. அதனால் என் பிள்ளைக்கு இளங்கம்பன் என்று நான் பேர் வச்சேன். எல்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வால்மீகி ராமாயணத்தை நான் படித்திருக்கிறேன், தமிழாக்கம் நான் படித்திருக்கிறேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகிறேன். வால்மீகி ராமாயணத்தில் அது நடந்ததா நடந்தலையா என்பது அது வேறு. அதுல ராமனுடைய மனைவி சீதை என்கிற அந்த சகோதரியை நம்முடைய சுத்த தமிழன், இலங்கையை ஆண்ட நம்முடைய சுத்த தமிழன் ராவணன் என்பவன் ஆலிங்கனம் செய்து அணைத்து சென்றான் என்று அதிலே கூறுகிறது. ஆனால் கம்பன் எழுதுகிறார், பண்பாடு குறையாமல் எழுதுகிறார். அந்த சீதை மீது ஆசை கொண்டாலும் கூட அவள் ஒப்புதல் இல்லாமல் அவன் மீது கை வைக்கக் கூடாது என்ற எண்ணம் தமிழ் அரசன் ராவணனுக்கு இருக்கிறது. தமிழ் பண்பாட்டு பிரகாரம் ஒரு பெண்ணை ஒப்புதல் இல்லாமல் கை வைக்க முடியாது.
அதனால் அந்த பெண் சம்மதிக்கிற வரை தொடக்கூடாது என்கிற காரணத்தினால் அந்த சீதை எங்கிருந்தாலோ அந்த இடத்தில் அந்த மண்ணோடு பேர்த்து அவள் மீது கை வைக்காமல் அங்கே அழைத்து போனான் என்று கம்பன் குறிப்பிடுகிறார். எனவே இப்படி நான் பல உதாரணங்களை கம்பராமாயணத்தை என்னால் சொல்ல முடியும். ஆனால் காலம் நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. அமைச்சர் போரடிக்கிறார் என்று கல்லூரி மாணவர்கள் யாரும் சொல்லிவிடக் கூடாது என்கிற ஒரு மன உளைச்சல் எனக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் சொல்லுகிறேன், அது கம்பராமாயணம் என்கிற இலக்கியம் தமிழ் பண்பாடோடு எழுதப்பட்ட இலக்கியம் அடையாளப்படுத்தப்பட்டது. 13ஆம் நூற்றாண்டில் சிவஞான போதகம், 16ஆம் நூற்றாண்டில் தலப்புராணம், 15ஆம் நூற்றாண்டில் வில்லிபாரதம், 16ஆம் நூற்றாண்டில் திருவிளையாடல் புராணம், 17ஆம் நூற்றாண்டில் தேவம்பாவணி மற்றும் சீரா புராணம், 18ஆம் நூற்றாண்டில் தாயுமானவர் பாடல், 19ஆம் நூற்றாண்டில் வாடிய பயிரை போலெல்லாம் வாடினேன் என்று சொன்னானே வள்ளலார், அந்த வள்ளலார் இயற்றிய திருவருட்பா. 20ஆம் நூற்றாண்டில் தான் நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்ச இன்றைக்கும் மனதிலே இருக்கிற பாரதியாருடைய கவிதைகள், இவைகளெல்லாம் பக்தி இலக்கியத்தை ஒட்டியது. 21ஆம் நூற்றாண்டு, இந்த 22ஆம் நூற்றாண்டு இதை ஒட்டி இருப்பது தமிழை வளர்த்த பெருமை திராவிட தலைவர்களுக்குத்தான் உண்டு. அது மறைமலையிலிருந்து ஆரம்பித்து என் தலைவர் கலைஞர் வரை அது உண்டு. அது இல்லை என்று மறுத்துவிட முடியாது. அதனால்தான் கலைஞர் அவர்கள் தன் ஆட்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் நூலகத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று கருதினார்கள்.